இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
இப்பொழுது ஆலயத்தின் பங்கு தந்தை ஜோமிக்ஸ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு KUNDRAKUDI PONNAMBALA THESIGAR பொன்னாடை போர்த்துகிறார்.
இப்பொழுது டாக்டர் வைகுண்டராமன் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்கள். KVK Perumal அவர்கள் அனுப்பியுள்ள வாழ்த்து செய்தி இப்பொழுது.
இதோ ஐயா NELLAI கண்ணனும் தான். இந்த TAMIL KADAL அன்பை பொழிவதில் சீரிய ஆழ்கடல், ஆத்திரம் வந்துவிட்டால் சீரும் அலைகடல். அந்த கண்ணனை போல் இந்த கண்ணனும் எட்டாவதாய் உதித்தவர், தமிழை எட்டு திக்கும் பதித்தவர். அரியும் சிவனும் ஒன்றென்பதே அறிவின் மாட்சி. இந்த அரி கண்ணன் எழுதிய சிவனின் பாடல் அதற்கு சாட்சி. அரை சதம் பாடல்களும் ஓதுமவன் கீர்த்தி, அவனை கண்முன்னே நிறுத்துகிறார் ஓதுவா மூர்த்தி. வாழ்த்துதற்கு வயது வேண்டாம், வான்முட்டும் அன்பு போதும், ஆதலினால் வாழ்த்துகிறேன். வாழிய நீ பல்லாண்டு, வாழ் நாளெல்லாம் தமிழாண்டு.
டாக்டர் பூரணலிங்கம் ஐயா அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்துகிறார்கள். தொடர்ந்து கடையம் திருவள்ளூர் கழக துணைத் தலைவர் திரு கல்யாண சிவகாமிநாதன் அவர்கள் வாழ்த்து வாசிக்க இருக்கிறார். கல்யாணி சுவாமிநாதன் ஐயா அவர்கள் இப்பொழுது வாழ்த்து வாசிக்கிறார்.
NELLAIPPAR GANDHIMATHI அம்மை திருத்தார்களை வணங்கி இங்கே தலைமையேற்று இவ்விழாவிற்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருமகா சன்னிதானம் Kundrakudi அடிகளார் அவருடைய பொன்னார் திருப்பாதங்களை வணங்கி நமக்கெல்லாம் ஒரு அருமையான கவியமுதை தந்தளித்த TAMIL KADAL NELLAI KANNAN அவர்களையும் வணங்கி இங்கு அவையில் மேடையில் வீற்றிருப்போரையும் அவையில் கூடியிருப்போரையும் வணங்கி என்னுடைய வாழ்த்துரையை சமர்ப்பிக்கின்றேன். திக்கனைத்தும் சடை வீசி என்பதனுடைய அனைத்து அருமைகளையும் அதில் பொதிந்துள்ள ஆன்மீக கருத்துக்களையும் அறிஞர் பெருமக்கள் எல்லாம் எடுத்து கூறினார்கள். உண்மையிலே அவர்கள் சொன்னார்கள், ஆண் ஈன்றான் என்று சொல்லி இருக்கிறது என்று அதற்கும் ஒரு அருமையான விளக்கத்தையும் கொடுத்தார்கள். அன்னை குழந்தையை ஈன்றெடுக்கிறாள் என்பது உலகறிந்த உண்மை. ஆனால் குழந்தை அன்னையை ஈன்றெடுக்குமா? ஈன்றெடுத்திருக்கிறது என்ற அருமையான ஒரு தமிழில் ஊர்பிள்ளை கரிகேட்டு உவக்க வைத்தான், உலகறிய தன்பிள்ளை சுற்ற வைத்தான். சிறுத்தொண்ட நாயனாருன்னு சொன்னாரு. அடுத்தாற் போல ஞானப்பழத்திற்காக MURUGAN உம் விநாயகரும், அதான் ஊர்பிள்ளை கரிகேட்டு உவக்க வைத்தான், உலகத்தை தன் பிள்ளை சுற்ற வைத்தான். போர்ப்பிள்ளையாக அவன் ஒன்று பெற பொறுப்பிள்ளை ஒன்று அவன் பெற்றெடுத்தான். போருக்காக பொறி தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்த திருமுருகப் பெருமான் பொறிப்பிள்ளை ஒன்று பெற்றெடுத்தான். ஊர் பிள்ளையாக வைகை வந்து உதிர்பிட்டு மண்ணு ஒன்று தன் பசி தீர்த்தான். அடுத்தாக்குல சொன்ன, இப்ப இத்தனை பிள்ளைகளையும் சொல்றோமே, நீ யார் பிள்ளை?
யார் பிள்ளை நீ என்று சிவன் கேட்ட உடனே KAVINGAR வாயிலிருந்து வருது, யார் பிள்ளை நீ என்றதற்கு காரைக்கால் அம்மையனும் அன்னையை ஈன்ற பிள்ளை நான் என்றான். காரைக்கால் அம்மையனும் அன்னையை ஈன்ற பிள்ளை நான் என்று சொன்னான் என்று மிக அருமையாக அந்த தமிழை வைத்து அவர்கள் விளையாடி இருக்கின்றார்கள். இந்த திரு திக்கெல்லாம் சடை வீசி என்பதனுடைய கடைசி பாடலில் சொன்னது போல வாழ்வதற்கும் வருவதற்கும் போவதற்கும் வாழ்க்கை என்று ஆடுவதற்கும் பல உடல்கள் தந்து மிக அருமையாக இந்த பாடலை சொல்லு, வந்து போவதற்கும் வாழ்க்கை என்று ஆடுவதற்கும் உடல்கள் தந்து. அதற்கு அடுத்தாற் போலேன்னு சொல்றாரு, சொந்தமென தப்பாது பலரை தந்து, சோதனைகள் வந்தபோது அருளை தந்து. இவ்வளவு அருமையாக சொல்றாரு, சொந்தமாக பலர் தப்பாமல் பலரை தந்து. சொந்தம் இருந்தாலே நிறைய சோதனை வருங்கிறது அப்படி அடியிலோடு சொல்றார். சொந்தமென தப்பாது பலரை தந்து, சோதனைகள் வந்தபோது அருளை தந்து. வந்த அவர்கள் நிறைய அதெல்லாம் சொல்லிட்டு சொல்றாரு, வந்து பல அதிசயங்கள் என்னை ஆட்கொண்டான், வைகை கரையேற்ற பொருணை கரையேற்ற நெல்லையானே என்று அவர்கள் சொன்னார்கள். இப்படி அவர்கள் எல்லாம் நமக்கு ஒரு அருமையான இறைவனுடைய அருளமுதத்தை எல்லாம் தந்த காரணத்தினால உண்மையிலே நான் இங்கு வந்து எனக்கு இப்படி ஒரு பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும், இந்த மேடையில் வர முடியும் என்று நான் நினைக்கவில்லை. அதனால நான் ஒரு சின்ன ஒரு வாழ்த்துப்பாவை அவர்களுக்கு அனுப்பி வைத்தேன். ஒரு சிறிய வாழ்த்துப்பா தான். நாமெல்லாம் அறிவோம், பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை பெறுவதற்காக தேவர்களெல்லாம் முயன்று பல முயற்சி செய்து பிறகு அதுல ஆலகால விஷம் கலக்க சிவன் வந்து அதை தான் உண்டு அமுதத்தை அமரருக்கு அளித்தான். அப்ப அந்த அமரர்கள் எல்லாம் அமுது பெற அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. அதைத்தான் நான் சொன்னேன், அமிழ்துதனை அமரர் பெற, அமிழ்துதனை கடல் கடைந்தே அமரர் கொள, இங்கு NELLAI தமிழ் கடலே கவி அமிழ்தை தான் உவந்து வழங்கியதால் இமிழ்கடல் சூழ் உலகத்தார், இமிழ் கடல் சூழ் உலகத்தார் இனிதனவே தாம் பருகி தமிழ்தந்த சிவனருளில் திளைத்து இன்ப நிலை பெறுவார் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சட்டப்பேரவை உறுப்பினர் லட்சுமணன் என் மருமகன் வருகிறார். மேடைக்கு வாங்க மாப்பிள்ள. மேடை மேடை நாங்கள் தான் சட்டப்பேரவை வச்சால அப்புறம் நாங்கள் வந்து உட்கார வேண்டிய ஒரு சின்ன வேண்டுகோள், கொஞ்சம் அதிக நேரமானாலும் பொறுத்துக்கிட வேண்டியிருக்கு. எனக்கு உலகம் பூரா பொம்பளை பிள்ளைகள் அப்பான்னு நிறைய பிள்ளைகள் இருக்கு. அதுல ஒருத்தி வந்திருக்கா INDHU.
ஒரு நாள் கோயம்புத்தூர்லேருந்து நான் ஃபோனில் கூப்பிட்டான், நான் உன்னை வந்து பார்க்க வரணுமே வாயண்டான். அந்த ஒரு டயம் சொன்னேன், காலைல 10 to 1 தான் என்னை பார்க்க முடியும்னு. இவ கோயம்புத்தூர்லேருந்து புரட்டு வந்து 5:30 6 மணிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சான் வேந்தாங்குளத்தில். இதுக்கு நம்மளை தெரியாம அங்கேயே பஸ் ஸ்டாண்ட்லேயே குளிச்சு உட்கார்ந்து இருந்திருக்கான். ஆட்டோ டிரைவர்கள் பிள்ளைய பார்த்தோன்னே போய் அழகாக இருக்காளா பாப்பாங்க இல்லை நாயக பயன் மனுஷ பயிர்களுக்கு இருக்கிற புத்திகள். இவட்ட கிட்ட போய் யார் நீ எங்கே வந்திருக்கேன்னு ஐயாவை பார்க்க உடனே ஆட்டோ அடிச்சு இங்க உட்கார்ந்துருக்கேன், எங்களெல்லாம் ஏசுவார் ஐயா, ஆட்டோல ஏற வீட்டுக்கு விட்டு வந்துட்டான். நான் 7:30 மணிக்கு என்னை பார்த்தீங்கன்னா பன்றிமலை சாமி மாதிரி தான் இருப்பேன், ஒரு துண்டு கட்டி. எவனா பார்த்து பன்றிமலை சாமின்னு கும்பிட்டாலும் கும்பிட்டான், என்ன கூப்பிடாது, அப்படி உட்கார்ந்துருக்கேன். இவ எங்க வீட்டுக்காரி வந்து ஏன் இந்துன்னு ஒரு பிள்ளை வந்திருக்கேன்னா. அப்புறம் நான் இந்த தென் மாவட்டத்தில் எங்க கூட்டம் போனாலும் புறப்பட்டு கோயம்புத்தூர்ல இருந்து எங்க குடும்பத்தோட எங்கிட்ட வந்து இருப்பான். எல்லாரும் பொறுத்துக்கணும். அவ ஏதோ என்னை பத்தி அப்பனை பத்தி பேசுனாங்க, வந்து பேசு.
இங்கே கூடியிருக்கும் அனைத்து பெருந்தலைவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினராகிய KUNDRAKUDI சன்னிதானம் அவர்கள், நமது அன்புக்குரிய NELLAI KANNAN ஐயா அவர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே. நம் யதார்த்த வாழ்க்கையின் யதார்த்த மக்களின் யதார்த்த அன்றாட வாழ்க்கையின் நிகழ்வுகளை மிக யதார்த்தமாக சொல்லும் திறமை படைத்தவர், திறமையை பெற்றவர் நமது அன்புக்குரிய NELLAI KANNAN ஐயா அவர்கள். இதில் திறமை கற்றவர் என்று சொல்ல முடியாது. அவரை நான் குறிப்பிடும்போது திறமையை தனி கலையை பெற்றவர் என்றே சொல்ல வேண்டும். அந்த தனி திறமை தனி கலையை ஒரு சிலர் மட்டுமே பெற்று வர முடியும், ஒரு சிலர் மட்டும்தான் கற்று வர முடியும். அதில் தனி திறமையை கலையை தானாகவே பிறக்கும் போதே பெற்று வந்தவர் நமது அன்புக்குரிய ஐயா அவர்கள். அவருடைய ஆரம்பத்திலே சொன்னது போல யதார்த்தமான வார்த்தைகள், யதார்த்தமான சுவை, சாமானிய மக்களும் மிக சாதாரணமாக புரிந்து கொள்ளும் அளவுக்கு அவருடைய கருத்துக்கள் அமைந்திருக்கும் என்று ஏற்கனவே சொல்லும் அளவுக்கு ஏதோ சாதாரண கருத்துக்கள் என்று எடுத்துக்கொள்ளும் அளவுக்கு இருக்காது. இதை நான் சொல்லும் அளவுக்கு தேவையே இல்லை. இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் உங்களுக்கு நிறைய பேருக்கு அவரை பற்றி தெரிந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமை பெருமை நிறைந்த NELLAI KANNAN ஐயா அவர்களை இந்த மேடையிலே முதல் பட்சமாக வைத்து பேசுவதில் அவருக்கு விருப்பம் இருக்காது. ஸோ அவரை பற்றி பேசுவதில் நான் இரண்டாம் பட்சமாகவே வைக்கிறேன். முதல் பட்சமாக கூற விரும்புவது இந்த மேடையிலே சிவபெருமான். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க.
எனக்கு கடவுள் பக்தி அதிகம் கிடையாது. ஆனால் கடவுளை வீட்டில் நடக்கும் பூஜை புனஸ்காரங்களிலும் நான் அதிகம் கலந்து கொள்வதில்லை. ஆனால் கடவுளை எடுத்துக்கொள்ள வேண்டும், கடவுள் பாதையில் செல்ல வேண்டும் என்பதில் நான் எப்பொழுதும் என்னை நானே கட்டாயப்படுத்திக் கொள்வேன். ஸோ இரண்டுக்கும் நடுவில் தான் நான் இருக்கிறேன். கடவுள் பக்திக்கும் கடவுள் பக்தி இல்லை என்றும் அந்த கோட்பாட்டுக்கும் இரண்டுக்கும் நடுவில் நான் இருக்கிறேன். அந்த இரண்டுக்கும் நடுவில் நிற்கும் போதே கடவுளை நினைக்கும் போதும் ஆன்மீகத்தின் வழியில் செல்லும் போது எவ்வளவு பெரிய பூரிப்பு அடைகிறது, எவ்வளவு நிதானப்படுத்திக் கொள்ள முடியும், எவ்வளவு வாழ்க்கையை பண்படுத்திக் கொள்ள முடியும் என்பதை என்னால் ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. எப்பொழுது? இரண்டுக்கும் நடுவில் இருக்கும்போதே. அப்படி இருக்கும்போதே இத்தனையான ஒரு பரவசத்தை என்னால் அடைய முடியும் என்றால் கடவுளை முழுவதுமாக ஆன்மீக பாதை முழுவதுமாக ஏற்கும் போதும் எவ்வளவு சமுதாய மேம்பாடுகள் அடையும் என்பதை நம்மால் உணர முடியும். ஒரு வாசகம் வாசித்தேன். உண்மையில் கடவுள் மனிதனை படைத்தானா என்பது தெரியாது, ஆனால் மனிதன் கடவுளை படைத்து விட்டான் என்று. உண்மைதான். கடவுளே இல்லை என்று கூறும் நாத்திகனுக்கு மட்டுமல்ல, தினம்தோறும் பூஜை புனஸ்காரம் செய்து நெய் தீபமிட்டு படையல் வைத்து விரதம் இருந்து யாத்திரை சென்று தினம்தோறும் பூஜை செய்யும் ஆத்திகனுக்கு கூட ஒரு நொடி பொழுதாவது தோன்றி போகும், கடவுள் உண்மையில் உள்ளாரா என்று. ஆம், கடவுள் என்பது என்ன என்று தேடும்போது அன்னையின் அன்பு என்கிறார்கள், கள்ள கபடமற்ற குழந்தையின் சிரிப்பு என்கிறார்கள், ஒரு ஆபத்து காலத்தில் ஓடிச் சென்று உதவும் ஒரு உயர்ந்த உள்ளம் என்கிறார்கள், ஆசை காமம் களவு எல்லாம் துறந்த துறவு என்கிறார்கள், நேர்மை என்கிறார்கள், நீதி என்கிறார்கள், இன்னும் எத்தனையோ சொல்கிறார்கள். ஒருவேளை இது எல்லாம் சேர்ந்ததுதான் கடவுள் என்றால் நம்மில் அத்தனையும் நம்மில் விதைக்கப்பட்டுள்ளது. இதை எத்தனையோ பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், உன்னில் இருக்கிறான் கடவுள் என்பது. நமது பெரியவர்கள் குறிப்பிட்ட ஒவ்வொன்றும் விஞ்ஞான ரீதியாக நமது வாழ்க்கையில் அன்றாட வந்து கொண்டே இருப்பது என்பதை நாம் பெரியவர்களுடைய கோட்பாட்டில் நாம் எத்தனையோ சொல் வழியில் நாம் உணர்கிறோம். அதன்படி எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்ததற்கு மிக்க அனைவருக்கும் நன்றி.
வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.